theekkathir நேயர்களுக்கு வணக்கம். DGCAS வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையின்படி பார்த்தா உலக அளவுல மாட்டிறைச்சி ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடுகளின் பட்டியலில் இந்தியா 4வது இடத்துல இருக்கு. பொதுவாகவே இந்த பாஜக அரசு ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இந்தியால உணவு குறித்த வெறுப்பு அரசியல் அப்படிங்கிறது ரொம்பவே மோசமான முறையில நடந்துகிட்டு இருக்கு. அதுலயும் குறிப்பா வட மாநிலங்கள்ல மாட்டிறைச்சி வைத்திருக்கிறதா சந்தேகப்பட்டே கிட்டத்தட்ட இந்த ஒரு வருடத்துல 4 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. எண்ணற்ற சிறுபான்மையினர் பட்டியலின மக்கள் சித்திரவதைக்கும் உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய சமயத்துல ஆனா உண்மை என்ன அப்படின்னு பார்த்தா இந்தியால கடந்த ஒரு வருடத்துல மட்டுமே 31,740 கோடி அளவுக்கு மாட்டிறைச்சி ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு. அப்படின்னா இந்தியால அதிக அளவுல மாடுகள் கொல்லப்பட்டு ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு. அதுலயும் குறிப்பா பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல மட்டுமே 70% மாட்டிறைச்சி ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு. உத்தரப்பிரதேசத்துல 30%, ராஜஸ்தான்ல 12.5%, குஜராத்ல 9.6%, மத்திய பிரதேசத்துல 9.4%, பீகார்ல 7%, மகாராஷ்டிரால மட்டுமே ஒரு ஆண்டுக்கு 10,500 கோடி அளவுக்கு மாட்டு இறைச்சி ஏற்றுமதி செய்யப்படுது. இந்த தரவுகளின்படி பார்த்தா பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல தான் அதிக அளவுல மாட்டு இறைச்சி ஏற்றுமதி செய்யப்படுது. ஆனா ஒரு பக்கம் மாடு எங்களுக்கு புனிதமானது, மாட்டை நாங்க தெய்வமா வணங்குறோம், அதனால இந்தியால யாருமே மாட்டிறைச்சி சாப்பிடக்கூடாது அப்படின்னு இஸ்லாமியர்களையும் பட்டியலின மக்களையும் ஒடுக்கக்கூடிய வேலையை செய்யறாங்க. ஆனா மற்றொரு புறம் இதே மாட்டிறைச்சியை ஏற்றுமதி செய்து கோடிக்கணக்குல லாபம் சம்பாதிக்கிறாங்க. இப்படி இந்த மாட்டிறைச்சி விஷயத்துல மட்டும் இல்லாம மக்களுக்கு எதிராக இந்த பாஜக அரசு செய்யக்கூடிய எல்லா விஷயங்கள்லையுமே இந்த மாதிரியான ஆய்வறிக்கைகள் மூலியமா அவங்களுடைய முகம் தோலுரிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு.